Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, அழாதே. கண்களில் உள்ள கண்ணீரை துடை. எதற்காக இப்பொழுது கலங்குகிறாய்? உன் மனதில் ஓடும் எல்லா எண்ணங்களும் ஆசைகளையும் கனவுகளையும் உன் அப்பா நான் அறிவேன். எதிர்காலத்தின் வாழ்க்கை எப்படி இருக்க வேண்டும் என்ற கனவுகளை அழகாக உன் மனதில் கோட்டை கட்டி வைத்துள்ளாய். இது தவறு ஒன்றும் இல்லை, எல்லாம் நியாயமான ஆசைகள்தான். அந்த மாளிகையில் உள்ள அனைத்து உறவுகளும் எப்படி இருக்க வேண்டும் என்ற உன் எதிர்பார்ப்புகளும், ஆனால் அவர்கள் இன்னும் சொந்த உறவுகள் ஆகவில்லை. அப்படி இருக்கையில் அவர்களை எப்படி பார்த்து கொள்ள வேண்டும் என்பது உன் மனதின் எண்ணத்தை உணர்கின்றேன். எவ்வளவு ஒரு உயரிய எண்ணம் வரப்போகும் சோதனைகளை பற்றி இப்பொழுதே கனவு காண ஆரம்பித்து விட்டாய். உன் வாழ்க்கை அழகான எதிர்காலத்துடன் பொற்காலமாகத்தான் இருக்கப் போகிறது. நீ எதற்கும் பயப்பட தேவையில்லை. உனக்கு நீ நினைத்தது போல வாழ்க்கை உனக்கு கிடைக்கும். ஆனால் வாழ்க்கை கஷ்டங்கள் இல்லாமல் எப்படி எப்படி இருக்கும்? வீட்டுக்கு வீடு வாசல்படி, பகல் இரவு என இருப்பது போல இன்பம் துன்பம் என்ற பக்கங்கள் உண்டு. இந்த யதார்த்தமான உலகில் நியாயம்தானே. இதை நீ ஏன் உணர மறுக்கிறாய்? ஒன்றை பெற, அதாவது ஒன்றை பெற சில போராட்டங்களை தாண்டித்தான் வர வேண்டும். வாழ்க்கையில் நிம்மதியான சந்தோஷமான சூழ்நிலையை அமைய சில மேடுகள் இருக்கத்தான் செய்யும். அதை தாண்டித்தான் மனம் தளராது உழைத்து அதன் தகுதியை நீ வளர்த்து கொண்டால் நிச்சயம் நீ வெற்றி பெற்று ஜெயிப்பாய். காகிதத்தின் பக்கங்கள் காற்றில் பறந்தால் பிடித்து விடலாம். ஆனால் அவை தண்ணீரில் உலர்ந்தால் அதை உலர வைத்து பயன்படுத்தி விடலாம். அதே காகிதம் நெருப்பில் விழுந்தால் என்ன ஆகும்? திரும்பி பெற முடியுமா? அதேதான் குழந்தையே, உனக்கு அறிவுரையாக கூறுகிறேன். நிகழ்கால வாழ்வு என்பது மிகவும் முக்கியம். எதிர்காலம் நல்லதாய் அமைய வேண்டும் என்றால் நான் கூறுவதை காதில் வாங்கிக் கொண்டு உனது புத்தியிலும் மனதிலும் அதை பதித்து அந்த இடத்திலேயே அமர்த்திவிடு. அதன் பிறகு உன் நிகழ்காலத்தை உணர்ந்து வாழ்வாய். நீ வாழும் காலத்தை உனதாக ஆக்கிக் கொண்டால் எதிர்காலம் உனக்கு பொற்காலமாக மாறும். நீ என்ன எதிர்பார்த்து கனவு கண்டு உனக்கு உறவுகளை எதிர்நோக்கி காத்திருக்கிறாயோ அதே உறவுகளை நீ கட்டிய கனவு கோட்டையால் நிஜமாக்கி காட்டுவது உன் அப்பாவின் பொறுப்பு.
நீ கனவு காணு, அதை நிஜமாக்க உன் அப்பா நான் இருக்கிறேன். நான் அனைத்தையும் பார்த்து கொள்கிறேன். எதற்கும் கலங்காமல் இரு. சாயப்பா இருக்க பயமே. ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.